ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பிகினராக இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ்க்கும் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அப்லோடிங் மெத்தடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அப்லோட் பண்ணும்போது எந்த மெத்தடில் அப்லோட் பண்ணுனா நம்மளோட வீடியோக்கும் நம்மளோட சேனலுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, மானிட்டேஷன் பாலிசியை பாதிக்காமல் நம்மளோட வீடியோவை எப்படி சேஃபாக அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் எந்த மெத்தடை சூஸ் பண்ணி என்னோடய வீடியோ வந்து டெய்லி போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ரெகுலராக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டோட வீடியோஸ் எல்லாத்தையுமே டெய்லி ஒவ்வொரு வீடியோவாக அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கேன். அதாவது இலவசமாக அறிமுகப்படுத்தலான்ட்டு நம்மளோட பயணம் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கான வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ரெகுலராக வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியாச்சு, எடிட்டிங் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குமே ரெண்டு டைப் ஆஃப் மெத்தட் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது எப்படி அப்படின்னு புதுசாக வரக்கூடிய யூடியூபர்ஸுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நான் லிங்க் கொடுக்குறேன் ஐ கார்டில், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போது நான் அப்லோட் பண்ணுற ஸ்டேஜில் எனக்கு எந்த மெத்தட் அப்லோட் பண்ணணும், அதாவது விசிபிலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த விசிபிலிட்டி ஆப்ஷனில் 4 மெத்தட் இருக்குது. 4ல் என்ன மெத்தட் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட், பப்ளிக், அன்லிஸ்ட், ஷெடியூல் அப்படின்னு 4 மெத்தட் இருக்குது. இந்த 4 மெத்தடை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த 4 மெத்தடோட எக்ஸ்ப்ளனேஷனை ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ரைவேட், இந்த ப்ரைவேட் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வீடியோவை நம்மளை தவிர வேறு யாரும் பார்க்க முடியாது, பார்க்கவும் நான் விரும்பலை அப்படின்னு ஆசைப்படுறவங்க ப்ரைவேட் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரைவேட் ஆப்ஷனை சூஸ் பண்ணி நம்ம ஒரு வீடியோ வந்து வச்சுருக்குறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம அந்த லிங்கை மற்ற யாருக்காவது நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய பர்சனுக்கு நம்மளோட வீடியோ வந்து ஷோ ஆகாது. This video is private அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஷோ ஆகும். அதனால் இந்த ப்ரைவேட் அப்படிங்கிறது நம்மளோட ஃபோன் கேலரியில் நம்மளோட வீடியோவை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போமோ அதற்கான ஒரு ஈக்குவல் சமமான ஒரு ஆப்ஷன் தான் இந்த ப்ரைவேட். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அன்லிஸ்டட். இந்த அன்லிஸ்டட் அப்படிங்கிற ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரைவேட்லேருந்து அப்படியே ஒரு ஆப்போசிட் ஒரு ஆப்ஷன் தான் இந்த அன்லிஸ்டட்.
நம்மளோட வீடியோவை நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு, நான் போஸ்ட் பண்ண போகிறேன், இந்த டைமில் இந்த வீடியோவை நான் அன்லிஸ்ட்டில் செட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் என்னோடய வீடியோவை நான் மட்டும் பார்க்கணும். நான் யாருக்கு விருப்பப்பட்டு என்னோடய வீடியோவை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யாருக்கு நான் ஷேர் பண்ணுறேனோ அவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஆப்ஷன் இந்த அன்லிஸ்ட்டு. இதை மக்கள் யாரும் பார்க்கவே முடியாது. இந்த அன்லிஸ்ட் ஆப்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன். அது என்ன அப்படின்னு சொல்லி நான் வீடியோவோட லாஸ்ட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டில், அதாவது ப்ரைவேட் ஆர் அன்லிஸ்ட், இந்த ரெண்டில் எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்லிஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுறது நம்மளோட வீடியோவுக்கும் நம்மளோட சேனலுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக். பப்ளிக் அப்படிங்கிற ஆப்ஷன் என்னென்னா, நம்ம ஒன்ஸ் ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டோம், இந்த வீடியோ எடிட் பண்ணதில் எனக்கு எந்த ஒரு காப்பிரைட் இஷ்யூவும் வராது, கம்யூனிட்டி பாலிசியை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராப்ளமும் என்னோடய வீடியோவில் இல்லை அப்படின்னு நம்ம ஷுவாரிட்டியாக நம்பணும் அப்படின்னா நம்ம டைரெக்டாக என்ன பண்ணலாம், பப்ளிக் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணலாம். ஒன்ஸ் நம்ம பப்ளிஷ் ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா டைரெக்டாக நம்மளோட வீடியோ நம்ம மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதில் வந்து அந்த காப்பிரைட் இஷ்யூஸ் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம டைரெக்டாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது பப்ளிக் ஆப்ஷன் சூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நான்காவது இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷெடியூல்டு. இந்த ஷெடியூல் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டெய்லி என்னோடய வீடியோ வந்து நைட்டு 8:30க்கு அப்லோட் பண்ணுவேன். பட் எனக்கு இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் இதெல்லாம் அப்லோட் இந்த கரெக்டான டைமில் அப்லோட் பண்ண முடியாது அப்படின்னு நான் வந்து யோசித்தேன் அப்படின்னா என்னோடய வீடியோவை நான் மார்னிங்கே எடிட் பண்ணி என்னோடய ஷெடியூல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இன்றைக்கான டேட்டு இன்றைக்கான டைம் கொடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணி வச்சுட்டு என்னோடய வேலையை பார்க்க நான் போயிட்டேன் அப்படின்னா கூட என்னோட அந்த வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமுக்கு வந்து பீப்புளுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இதுதான் இந்த ஷெடியூல் ஆப்ஷன். ஷெடியூல் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இது வரைக்கும் யாரெல்லாம் ஷெடியூலில் வந்து யூஸ் பண்ணி உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்ஸ் நீங்கள் அன்லிஸ்ட்டில் உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு காப்பிரைட் கிளைம் ஏதாவது ஒரு பிளேஸில் நம்மளோட வீடியோவில் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு மெசேஜில் வந்து இந்த பர்டிகுலர் பிளேஸில் உங்களோட வீடியோவில் காப்பிரைட் இஷ்யூ இருக்குது, இதை வந்து சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் வரும். அதனால் நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளோட வீடியோவில் இருக்கக்கூடிய பாலிசியை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம எடிட் மூலமாக கட் பண்ணிடலாம். இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களோட வீடியோவை அன்லிஸ்டில் வச்சுட்டு அப்லோட் பண்ணிவிட்டு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்ததுக்கப்புறமா பப்ளிக்கில் சேஞ்ச் பண்ணுங்கள். இது வந்து one of the best method of uploading. Okay friends, இப்படி தான் நான் வந்து என்னோடய வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எந்த மெத்தடில் உங்களோட வீடியோவை ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்தக்கூடிய சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு சேலம் ஃபுட்.
இந்த சேனல் ஒரு குக்கிங் ரிலேட்டடான சேனல். இந்த சேனலை குக்கிங் ரிலேட்டடாக விசிட் பண்ணி பார்க்கக்கூடிய பீப்புள் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த சேனலில் குக்கிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களை குக்கிங் கற்றுக்க நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனல் அறிமுகப்படுத்துறதுல இவங்களோட சேனல் இருக்குது. நாளைக்கு உங்களோட சேனல் இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ரேண்டமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணி நம்ம டெய்லி ஒருத்தங்களை அறிமுகப்படுத்தலான் இருக்கிறோம். இந்த அறிமுகப்படுத்துகிற விஷயம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகளுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.